ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடிகொண்டிருக்கும் என் அன்பு உறவுகளாகிய என் இதய தெய்வங்களாகிய உங்களுக்கு அனைவருக்கும் எனது இனிய மனமார்ந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நீ நான் காதலுக்குள்ள போகலாம் வாங்க. முரளி பயங்கரமாக திட்டம் தீட்டிட்டு இருக்கான். எப்படியாவது அடுத்த பிளானிங்கில் இதுங்க ராகவை அபியும் பிரிச்சே தீரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அஞ்சலிட்டு போய் இங்கே பாருமா, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவோம் வர்றியா அப்படிங்கிறாங்களா. உடனே கோயிலுக்கா, எங்கெங்க? ஆமாம், நான் கோயிலுக்கு போயிட்டு நான் ரொம்ப நாளாக வேண்டிகிட்டு இருக்கேன். என்ன உனக்கு கரு உருவாச்சுன்னா கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுறதா பொங்கல் வைக்கிறதா வேண்டியிருக்கேன் அப்படிங்கிறாங்களா. அப்படியா, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க. என்ன திடீர்னு முரளி இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்றானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏங்க வேண்டியிருக்காரு, என் புருஷன் எனக்காக வேண்டியிருக்காரு, இது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படியே பொன்னியில் பவானி எப்படி புருஷனை நம்பிச்சோ அதே மாதிரி தான் இந்த பிள்ளை பயப்புள்ள நம்பிக்கிட்டு இருக்கு. இது ஒரு நாளைக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஊசி போட்ட பார்த்து அப்படி பலூன் காற்று பலூன் எப்படி டொஸ்க்குன்னு போகுமோ அந்த மாதிரி தான் போக போகுது. இங்கே என்ன பண்ணுறாங்க, சரி கிளம்பும் அப்படிங்கிறாங்க. அபிக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு போக பிடிக்கவே இல்லை ராகவ் அப்படிங்கிறாங்களா. என்ன பண்ணுறது, அக்கா கூப்பிட்டுருச்சே போய்த்தானே ஆகணும், அவனை நீ கண்டுக்காத அப்படிங்கல, அவனை பார்க்குறதே எனக்கு பிடிக்கல ராகவ் அப்படிங்கிறாங்க. பிடி ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி கிளம்புறாங்க. முரளி பார்த்துட்டு இங்கே ராகவ் சரின்னு சொன்னதுக்கப்புறம் கெஞ்சி சரி சொல்ல வைக்கிறாங்களா. உடனே சரி பாட்டி நாங்கள் வர்றோம் அப்படிங்கல. அபி அபி அவன் சரி சொல்லி கெஞ்சி நீ சரி சொல்றியா, உன்னை இரு அங்கே பொங்கல் வைக்கிறதோட உன்னை பொங்க வைக்கிறேன் பாரு, உன்னை கூட்டிகிட்டு போய் நான் ராணி மாதிரி வாழ வைப்பேன்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கார் ரெண்டு கார் புக் பண்ணிடுறாங்க. எல்லாம் அதில் ஏறுறாங்க. அனு கிளம்புமா அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் அனு வந்து ஒரு மாதிரியாகவே இருக்காங்க. ஏன் ஒரு மாதிரியா இருக்க? இல்லை அம்மா வந்து நான் எது பண்ணாலும் மாறி மாறி சொல்கிறாங்க. சரி இனிமேல் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன், எல்லாத்தையும் கண்காணிக்கிறேன், அம்மா என்ன பண்ணுங்கிற கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வாங்க வாங்க அப்படின்னு கிளம்புறாங்களா. எல்லாரும் வண்டியில் ஏறி உட்காந்துடுறாங்க. ஃபோன் போனவங்க என்ன பண்ணுறாங்க, டைனிங் டேபிளில் ஃபோன் இருக்குது, அதை வந்து என்ன பண்ணுறாங்க எடுத்துக்கொண்டு கிச்சனில் வச்சு விடுது இந்த சுந்தரி. பார்க்குறாங்க, என் ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் வாசலுக்கு வந்துடுறாங்க. வண்டி ஏறுறதுக்கு முன்னாடி ஃபோனை பார்க்குறாங்க, டைனிங் டேபிளில் காணோம், என் ஃபோனை காணோம் அப்படிங்கிறாங்களா. அப்போ தான் சொல்கிறாங்க, ஏய் நான் தண்ணி குடிக்க போனேன்டி, கிச்சனில் இருக்குடி. ஓ கிச்சனில் வச்சுட்டு இருந்துட்டேன்னா இப்படி தான் இவன் எதா இருந்தாலும் இப்படி தான் பண்ணுறா அப்படிங்கல. சைக்கிள் கேப்பில் எங்கள் அம்மா என் பொண்டாட்டி மேலே பழி போட்டுருச்சே, இப்படி பைத்தியமாக்க நினைக்கிதுன்னு நினைக்கிறேன், இதுதான் எடுத்துக்கொண்டு வச்சிருக்கணும், கேமரா செட் பண்ணணும், அப்போ தான் எங்கள் அம்மா அடங்கும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறேன்டி இரு பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. காரில் ஏறிடுறாங்க. ஏறையிலே பார்த்தீங்கன்னா முரளி அந்த காரில் போகிறானா. அஞ்சலி நீ வந்து உன் தம்பி கூட தானே வரணும்னு ஆசைப்படுவ அப்படிங்கல. ஆமாங்க அப்படிங்கல. அப்புறம் தம்பி விட்டுட்டு இங்கே வர்ற அப்படிங்கல. உடனே பார்க்குறாங்க, அங்கே எல்லாரும் உட்காந்துட்டாங்களே, அப்புறம் ஒரு இடம் ஒரு இடம் இருக்குது வரியா அப்படிங்கல. அப்புறம் என் வீட்டுக்காரரு அப்போ பாட்டி அங்கே போக சொல்லுமா, இல்லை இல்லை நீங்கள் பாட்டி எந்திரிக்க வேணாம், நாங்கள் அந்த கார்லேயே வரோம் அப்படியே அப்படின்னு சொல்லி அஞ்சலியை திட்டிக்கிட்டே அடுத்த காரில் போகிறான். ஆனால் அடுத்த காரில் ஏறின கையோட உடனே ராகவிட்ட அபி காதை கடிக்கிறாங்க. எங்க அக்காவை இங்கே கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்களா. அக்கா வந்தால் அவனும் வருவானே, அவன் வந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் அடுத்த காரில் கொண்டு போய் அவன் ஏதாவது பண்ணிட்டானா எனக்கு அக்கா உயிர் முக்கியம். ச்சே என் பொண்டாட்டி என் அக்கா மேலே எவ்வளோ பாசமாக இருக்கா, அக்கா மேலே பாசம் இருக்கும் தாங்க ரொம்ப பாசம் வருது அபி மேலே ராகவுக்கு. உடனே இறங்குறாங்க. இறங்கிட்டு பாட்டி கொஞ்சம் அப்படிங்கிற, ஆ நான் இறங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அஞ்சலியை கூப்பிட்றாங்க. தாங்கா இருக்கு முரளிக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆஹா நான் என் அபி செல்லத்தை பார்த்துட்டே வருவேனே அப்படியே முகத்தை பார்க்குறாங்க. அபி டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ராகவிட்ட அங்கே பாருங்க உங்கள் மா மாமா மூஞ்சியை அப்படிங்கிற சிரிப்பு தாங்கலை. பார்த்தீங்களா இந்த காருக்கு வரணும்னு எவ்வளோ சிரிக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் அபி அப்படிங்கிறாங்க. அந்த காரில் வந்துடுறாங்க. பார்த்தா அப்படியே அபியை வச்சக்கணுவாங்க பார்த்துட்டே வராங்க. இப்படியே செம்ம காண்டாரான் அவன் பார்க்குறத நீ இனிமேல் பார்க்காத அபி அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் அவனை ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே அவனை வெறுப்பேற்றணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பாட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு புருஷன் பொண்டாட்டி பாட்டாக போடுறாங்களா. ராகவ் இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விரல் வச்ச பாட்டு வச்சுக்கிட்டு அந்த விரலை வச்சு நீவி விடவா அப்படிங்கிற அப்படியே ராகவ் கையெடுத்து நீ விட்டுட்டே இருக்காங்க. முத்தம் ஒன்று தரவா அப்படிங்கிற, நான் உங்களுக்கு முத்தம் கொடுக்கவா அப்படின்னு முத்தம் கொடுக்க போகிறாங்க. அஞ்சலி இருந்துட்டு என்ன ராகவ் உன் பொண்டாட்டி அபி ரொம்ப ரொமான்ஸ் மூடில் வரா போல இருக்கே. ஆமாக்கா ஏக்கா கேட்குற, நைட்டெல்லாம் பெரிய ரொமான்ஸ் தான் அப்படிங்கிற. ஐயோ செம்மதான் இருக்கே, என்னால் தாங்க முடியல, அந்த கார்லேயே வந்திருக்கலாமே அப்படின்னு கண்ணாடி கதவை உடைக்கிறானா. பாருங்க ராகவ் அங்கே பாருங்க, அவன் அந்த காரில் போயிருக்கலாம்னு நினைக்கிறான், இப்படி அவனை வெறுப்பேற்றி அவனை பைத்தியம் பிடிக்க வைக்கணும் பாரு அப்படிங்கிறாங்க ராகவ். அதுக்கப்புறம் போகிற வழியிலே பசிக்கு பச்சி கடையை பார்த்தோன்னு நிப்பாட்டுறாரு. என்னங்க என்னடா அப்படின்னு அஞ்சலி கேட்க, என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச பச்சி கடைக்கா அப்படிங்கிற. இது ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சுங்களா, எப்போ சேர்ந்துச்சுங்க, எப்போ ராசியாச்சுங்க, பொண்டாட்டிக்கு பிடிச்ச கடையில் பச்சியெல்லாம் வாங்கி கொடுக்க நினைக்கிறானே ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு நொந்துக்கிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா இறங்கி வேக வேகமாக காரை நிப்பாட்டு ஓடுறான். எத்தாப்புல ஒரு வண்டி வருது, அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஓடுறான். ஐயோ ஐயோ பார்த்து பார்த்து பாத்தியா அபி, உனக்காண்டி என் தம்பி எப்படிலாம் போகிறான் அப்படிங்கல. அப்படியே முரளி செம்ம காண்டாரான். வேக வேகமாக அங்கே பச்சி ஒரு பையன் நிறைய அப்படியே வாங்கிக்கிறான், கவரு இலை எல்லாம் வாங்கிக்கிறான். சாரிங்க அந்த முரளி அவன் சொல்லி ராகவ் தம்பியையும் அவன் இவங்கிறோம். பாவம் ராகவ் வந்து நல்ல பர்சன் ஆயிட்டாரு. இனிமே வீக்கா ஃபேன்ஸ் மாதிரி தாங்க இனிமே அபியும் ராகவும் ரா ரா ஆ ரா அப்படிங்கிறலாம் சொல்லலாங்க. ஆ அபி ரா ராகவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சியை வாங்கிட்டு சட்னியை வாங்கிட்டு என் பொண்டாட்டிக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காசு சார் மிச்ச காசு டிப்ஸு அப்படின்னு வராரு. சந்தோஷத்தில் வந்து கொடுக்குறாங்க. உண்மையிலே சந்தோஷத்துலையும் கொடுக்குறாரு, முரளியை வெறுப்பேற்றுறது இருக்குது. அப்படி பார்த்தானா அக்கா சூப்பராக இருக்கும் நீ ரெண்டு தின்னுக்கா அப்படிங்கிற. ஆ அதெல்லாம் என் பொண்டாட்டி வயிற்றுல குழந்தை இருக்கு, ஆ நீ விஷத்தையே வைத்து கொடுத்தவ இதை கொடுத்தா என்ன அப்படின்ட்டு, அக்கா ஒன்று சாப்பிடுக்கா அதெல்லாம் நல்லா இருக்கும், தம்பி கொடுத்தா ஆ தம்பி கொடுத்தா வாங்கிக்கிறேன் அப்படிங்கல. பார்த்தா முரளியை பார்க்குறாங்களா, குட்டுக்காமலே தின்னுட்டு இருக்காங்க. அஞ்சலி இருந்துட்டு எங்க நீங்கள் எனக்கு வேணாம், ரோட்டு கடையில் பிடிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற அபி முறைக்கிறாங்க. ஐயோ முரளி நீ ராகவ வெறுப்பேத்துறண்டு அஞ்சலி அஞ்ச அபிச்சலத்தை நீ வெறுப்பேத்துறியே அப்படின்ட்டு, ஆ அஞ்சலிம்மா கொடுங்க கொடுங்க உங்கள் தம்பி வாங்கிட்டு வந்துட்டாரு, அவர் வாங்கினா நான் திங்காம இருப்பேனா, அபி உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு. ஓ ராகவ வெறுப்பேத்துறாராம். அஞ்ச அபி பார்க்குறாங்க, உங்களை வெறுப்பேத்துறானா என்னை போட்டு கொடுக்குறானா, விடு விடு அப்படின்னு சிரிக்கிறாங்க. நல்லா என்டர்டைன்மெண்ட் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க ராகவ். இவன் பச்சி எடுத்து தின்னுக்கிட்டு வரான். ச்சே பச்சி சூப்பராக தான் இருக்குது, அதான் அபி திங்கிறா நல்லா அப்படிங்கிறாங்க. அடுத்து போயிட்டு இருக்காங்க. அபி உனக்கு ஏதாவது வேணுமா? எனக்கு ஒன்று வேணாம், கோயிலுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பூக்கடை வருது, டக்குன்னு நிப்பாட்டுறான். என்னடா இப்போ பூ அப்படிங்கல, என் அபிக்கு தலை நிறைய பூ வைக்கணும் அப்படிங்கல. ஐயோ வெறுப்பேத்துறாங்களே அப்படின்ட்டு, வா அபி உன் தலையில் நான் வச்சு விடணும்னு இறங்கி கூட்டிகிட்டு போயிட்டு அழகாக வச்சு விட்றானா, வச்சு விட்றாரா ராகவு. வச்சோன்னு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு வாங்கி கொடுத்து அவன் கையிலே கொடுத்து வைக்க சொல்லுவான். வாங்க அபி நீ நல்லா வச்சு செய்கிற அபி அப்படின்னு சொல்லிட்டு, நான் இப்போ தாங்கி த கீழே விழுவேன், நீங்கள் அப்படி தாங்கி பிடிக்கணும் ஓகேவா? ம் ஓகே, நல்லா செய்வீங்களா சொதப்பிடுவீங்களா? ஏய் நான் நல்லா செய்வேன்டி அப்படிங்கிற ம் ம் அப்படின்ட்டு அப்படியே வராங்களா. வரையில தடுக்கி விட்டு விழுகிற மாதிரி விழுக, ஏ அபி அப்படின்னு சொல்லி இப்படி தாங்கி தூக்கிடுறாரு. டேய் விழுகிறவங்களை இப்படி இல்லாமல் தாங்கி பிடிப்பாங்க, என்ன ராக்கி பாய் அப்படிங்கல. அங்கே பார்த்து முரளி செம்ம காண்டாராம். விடு விடு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு கார கண்ணாடி திறந்து அப்படியே இறக்கி, என்னடா ஆச்சு பாவம் அவன் விழுக தெரிஞ்சா தெரியுமா அப்படிங்கிறாங்க. விட்டா கட்டி பிடிச்சி முத்தமே கொடுத்துருவ போல இருக்கு. சரி சரி வா கோயிலுக்கு போகிறோம், இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கா இந்த பதிவு? கோயிலில் இன்னும் ரொமான்ஸ் செம்மையாக போயிட்டு இருக்கு, வாங்க பார்க்கலாம் அடுத்த எபிசோடில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.